நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சாதாரணமாக எரியக்கூடிய ஒரு விறகு அடுப்பை ஒரு டர்போ ஸ்டவ்வாக எப்படி மாற்றுறது, அனலை கொழுந்து விட்டு எரிய வைக்கிறது எப்படி, இதே போல் பலவிதமான தகவலை பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இப்போ பொதுவாக மழை காலம் தொடங்கிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விறகு மட்டை எல்லாமே நமுத்து போயிட்டு ஈரமாக தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சாதாரணமாக எரியக்கூடிய அடுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி விறகு நல்லா எரியாமல் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்காது. ஸோ இந்த நேரத்தில் புகை தான் அதிகமாக இருக்கும், மற்றபடி பார்த்தீங்கன்னா எரியறது கம்மியாக தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சாதாரண அடுப்பை டர்போ ஸ்டவ்வாக மாற்றுறதுக்கு ஒரு சிம்பிளான சில ஸ்டெப்புகளை செய்கிறது மூலிமா நீங்கள் டர்போ ஸ்டவ்வாக மாற்றிக்கலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு சாதாரண ஒரு அடுப்பு டர்போ ஸ்டவ்வாக எப்படி ஆக்ட் ஆகுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டர்போ ஸ்டவ் எப்படி லைவாக மேக் பண்ணுறது அப்படின்றது எல்லாமே நான் ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் அதோட பர்ஃபார்மன்ஸை பாருங்கள். இப்போ வந்துட்டு சைடில் அதுக்கான ப்ளோயர் வச்சுருக்கேன். இந்த ப்ளோயர் அட்டாச்மெண்ட்டை சாதாரண ஒரு அடுப்பில் தான் பயன்படுத்தியிருக்கோம். இதுக்குன்னு சொல்லிட்டு அடுப்பு பிரத்யேகமெல்லாம் நம்ம தயார் பண்ணலை. சாதாரணமாக விறகு வச்சா எரியக்கூடிய ஒரு அடுப்பு, அதில் வந்துட்டு ப்ளோயர் பயன்படுத்துறதுனால இப்போ வந்துட்டு அதோட பர்ஃபார்மன்ஸ் அளவு அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. இதற்கு பயன்படுத்தக்கூடிய நமுத்து போன விறகு கூட நல்லாவே எரிஞ்சு சாம்பலாயிடும். ஸோ இதில் கறிக்கொட்டை கூட மீதமாகாது. இதுக்கு வந்துட்டு கங்கு மட்டும் உருவாகிற வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த கங்கு உருவாயிட்டா அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருக்கும். ஸோ அந்த அடுப்பு பக்கத்தில் கூட நம்மளால் உக்காந்து எரிவிட முடியாது. ஸோ அந்த அளவுக்கு அதோட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்கும். இதோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் கூட வச்சுருக்கேன். ஸோ அந்த ரெகுலேட்டர் பயன்படுத்தி இதோட ஸ்பீடை குறைக்கவும் முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீடு ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, அதாவது ஜீரோ ஸ்பீட்லேருந்து அடுத்த கட்டத்துக்கு ஒன்றில் இருக்குது. ஸோ அந்த ஒன்னோட ஸ்பீடுக்கு எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இந்த முறையில் நான் அடுப்பை செஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருடத்துக்கு மேலே நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இது ஏசி மோட்டாரை வச்சு ரன் பண்ணலாம், டிசி மோட்டாரை வச்சு ரன் பண்ணலாம். ஆல்ரெடி டிசியில் ரன் ஆகிட்டு இருந்த மோட்ரு இதோட அடாப்டர் ரிப்பேர் ஆனதுனால இப்போ ஏசியில் இருக்கக்கூடிய ப்ளோயரை பயன்படுத்தி ரன் பண்ணியிருக்கேன். இந்த ஏசி ப்ளோயர் வந்துட்டு யூனிவர்சல் ப்ளோயர். ஸோ இதோட ஸ்பீடு அதிகம் அப்படின்றதுனால இதோட ஒன்றாவது ஸ்பீடுக்கே பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு வேல்யூம் அதிகமாக இருக்குது, அதாவது ஃபயர் அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்துட்டு கம்மி பண்ணுறதுக்காக சில காம்பனண்ட்டை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே சொல்கிறேன். ஸோ நீங்கள் சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் உங்களோட நார்மல் ஸ்டவ்வை டர்போ ஸ்டவ்வாக மாற்றலாம். இதுக்குன்னு மார்க்கெட்டில் விற்கக்கூடிய டர்போ ஸ்டவ் நாலாயிரம் ஐயாயிரம்னு போட்டு வாங்க தேவையில்ல. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சாதாரண ஒரு அடுப்பை லைட்டாக ஒரு கரெக்ஷன் செய்கிறதுனால அதையே நீங்கள் டர்போ ஸ்டவ்வாக மாற்றிக்கலாம். கரண்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் டர்போ ஸ்டவ்வாகவும், கரண்ட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் சாதாரண ஸ்டவ்வாகவும் ஒர்க் ஆகும். ஸோ இது வந்துட்டு நமுத்து போன விரவாக இருந்தாலும் சரி சூப்பராக எரிய வைக்கும். இது ரன்னாக ரன்னாக அதோட ஃப்ளேம் மட்டும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பாருங்கள். இப்போ நான் விரவை கிளறி விட்டுருக்கேன். கிளறி விட விட அதோட ஃப்ளேம் வந்துட்டு பயங்கரமாக இருக்குது. பக்கத்தில் வந்துட்டு மொபைலே ஹோல்டு பண்ணிவிட்டு வீடியோ கேப்சர் பண்ண முடியல. அந்த அளவுக்கு இந்த அடுப்போட வெப்பம் வந்துட்டு அதிகப்படியாக தூரமாக பரவி வருது. ஸோ ஃப்யூச்சரில் டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி நண்பா.